எல்லாரும் நல்லா இருக்கீங்களா எதை நினைச்சு கவலைப்படாதீங்க எல்லாம் நல்லதான் நடக்கும் ஏசப்பா உங்கள ஒரு நாள் கைவிட மாட்டாருங்க என்ன பத்தி இப்படி சொல்றீங்க எனக்கு ஏசப்பா தான் பிடிக்காதுன்னு சொல்றீங்களா உங்களுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்லங்க ஏசப்பாக்கு உங்களை ரொம்ப நல்லா பிடிக்கும் நீங்க என்ன வேணும்னாலும் அவர்கிட்ட உரிமையோட கேளுங்க நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்லங்க நேத்து பாட்டி ஒரு வீடியோ பார்த்தங்க ஒரு அம்மா ரயில்ல இருந்து கால் எதறி கீழே விழுது ஒரு போலீஸுக்காரரு எங்கயும் இருந்து ஓடி வந்து அந்த பொண்ணை கைய பிடிச்சி தூக்கி காப்பாற்றி விட்டுட்டாரு அவர் காப்பாத்தலைன்னா அந்த பொண்ணு ரயில் சக்கரத்துல செக்கே போயிருக்கும் காப்பாத்தின போலீஸுக்காரரு எவருன்னு விவரம் கேட்டா காப்பாத்தினாரு அல்லது உன் என்னன்னு கேட்டுட்டு காப்பாத்தினாரா போலீஸுக்காரருக்கு அந்த நல்ல இதயம் இருக்கும் போது ஏசப்பாக்கு இருக்காதா அந்த போலீஸுக்காரரை விட ஏசப்பா ரொம்ப நல்லவருங்க உங்களுக்காக பாட்டி ஒரு ஜெமம் பண்ணட்டா பாட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க ஏசப்ப உங்க பாவங்களை எல்லாம் மன்னிப்பாங்க நீங்க புது மனுஷனா மாறுவீங்க பாவக்கரைய போக்குறதுக்கு ஏசப்பா ரெட்டம் மட்டும்தாங்க உண்டு வேற எதையும் நம்பி ஏமாந்துடாதீங்க ஐயா சேனைகளின் கர்த்தாவே மகிமை உண்டாகட்டப்பா என்னோட சேர்ந்து ஜபிக்கிற பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்கப்பா பாவம் மன்னிப்பு கேட்கிற ஒவ்வொருத்தரையும் மன்னிங்கப்பா எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் சரி ஏசப்பா

பாவத்தால சீர்கட்ட வாழ்க்கையெல்லாம் சீர்படுத்துங்கப்பா பாவத்தால பிழிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் இணையட்டும்பா இழந்து போன சமாதானம் திரும்ப கிடைக்கணும்ப்பா எல்லாத்துக்கும் லட்சப்பீடு சந்தோஷத்தை கொடுங்கப்பா வெக்கப்பட்ட இடத்துல எல்லாம் தலை பண்ணுங்கப்பா கடன் பிரச்சனை எல்லாம் மாறட்டும்பா வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீட்டை கொடுங்கப்பா திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகட்டும்ப்பா குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கும் போதும் போதுங்க அளவுக்கு குழந்தைகளை கொடுங்கப்பா பிள்ளைகள் வாழ்ந்து மகிழ்ந்து இருக்கட்டும்ப்பா எல்லாரும் உங்களை பத்தி சாட்சி சொல்லணும்ப்பா